ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது எங்கள் மாடியில் போட்டிருக்க செடிங்க. கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம். இது ஸ்வீட் லெமனுங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை, அதில் ஒரு சுரக்காய் செடி தானாக முளைக்குது. இங்கே மிளகா இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காய் நட்டிருக்கோம். இது கொய்யாங்க. நெக்ஸ்ட்டு கொய்யாக்கு அடுத்து இருக்கிறது பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து மிளகாவும் அதுக்கப்புறமா பூண்டும் நட்டிருக்கோம் இதில். இது நிலக்கடலைங்க. ரோஜா செடி. இது வந்து மினி ரோஸ்க்கு ரொம்ப குட்டியாக பூக்கும். அதுக்கப்புறமா புதினா, கத்திரிக்காய் பூ வந்திருக்கு. நெக்ஸ்ட் இங்கே மல்லிகைப்பூ செடி நட்டிருந்தோம், வரல. ஸோ நம்ம அது வந்து பறிச்சுட்டு வேறு செடி நட போகிறோங்க. நிலக்கடலையும் அதில் வந்து வெங்காயமும் நட்டிருக்கோம். நெக்ஸ்ட் இருக்கிறது வெங்காயம் மட்டுங்க, அதில் கீரை முளைச்சிருக்கு. அடுத்து இருக்கிறது நிலக்கடலை, அதுக்கு அடுத்து இருக்கிறது நிலக்கடலை தாங்க. மிளகாய் செடி, தக்காளி நட்டிருக்கோம், அதுலேயும் நம்ம வந்து வெங்காயமும் நட்டிருக்கோங்க. அதுக்கப்புறம் இது வெண்டைக்காய், அதுலேயும் வெங்காயம் நட்டிருக்கோம். இப்போ பார்த்தது இந்த நெட்டு ஃபுல்லாக பார்த்துருக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே இதில் மிளகாய் செடி இருந்ததுங்க. ரொம்ப 1 இயர் ஆச்சு, அது வந்து பறிச்சிட்டோம். இதுவும் அது கூட சேர்ந்த மிளகாய் செடி தாங்க. அதுக்கப்புறமா இது வந்து நொச்சி இலை, இது வந்து கருநொச்சி இலைங்க. இந்த கருநொச்சி இலைக்கு அடுத்து இருக்கிறதுங்க சீனி வரக்காய். அடுத்து இது வந்து டேபிள் லெமனுங்க. நம்ம ஃபர்ஸ்ட்டு பார்த்தது ஸ்வீட் லெமன், இது டேபிள் லெமன். அடுத்ததாக இது நொச்சி இலைங்க. அடுத்து ரோஜா செடி. இங்கே முல்லைப்பூ சந்தன முல்லை 2 செடி இருக்குங்க. மாங்காய், இது மிளகாங்க. இது வந்து கொடிக்காய். இது இந்த நெட்டு ஃபுல்லாக நட்ட செடிங்க. நம்ம இங்கே பார்த்தாச்சு. அடுத்து இங்கே பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி கீரைங்க. இது வந்து நம்ம சந்தையில் வாங்கிட்டு வந்த கீரை, அதுலேருந்து நட்டதுங்க. இவ்வளோ வந்திருக்கு. அதுக்கப்புறமா மிளகா, அதில் வெங்காயம் இருக்குது. காய்கறி கழுவி ஊற போடாமல் அப்படியே அந்த குப்பையை போட்டு விட்டுருவோங்க. நல்லா வளருது செடியெல்லாம். இது வெண்டைக்காய், அதுலேயும் வெங்காயம் இருக்குது. மிளகா, கருவேப்பிலை, வெண்டைக்காங்க.
இந்த க்ரோ பேக்கில் வெண்டைக்காய் இருக்குது, வெங்காயமும் இருக்குது. மிளகாங்க. இது நிலக்கடலை. இதில் கீரையும் வந்திருக்கு, வெங்காயமும் இருக்குது. மல்லிகைப்பூ செடி. அடுத்து கத்திரிக்காங்க. இந்த சைடு தக்காளியும் வெங்காயமும் இருக்குது. ஸோ இங்கே ரெண்டு சீத்தாப்பழம் மரம் இருக்குங்க. இது ஒன்று, அதுக்கப்புறமா இது ஒன்று. இந்த செடியில் வந்து ஏற்கனவே பழம் வந்துருச்சு. இப்போ ஒரு பழம் வந்திருக்குங்க, சீத்தாப்பழம். இல்லை பூ நிறையா வந்தது, காயும் சின்ன சின்னதாக வந்ததுங்க. அதுக்கப்புறம் முதிர்ந்துருச்சு. இது ரெண்டாவதாக வருதுங்க. அதுக்கப்புறமா அங்கே ஒரு நிலக்கடலை இருக்குது. ரோஜா செடிங்க. இது மிளகா, தக்காளி. இது நாலுமே சின்ன தொட்டி க்ரோ பேக் எல்லாமே மிளகாங்க. ஸோ இந்த ரெண்டு க்ரோ பேக்குமே வந்து வெங்காயம் பறிச்சிட்டோம், அதனால சும்மா இருக்குது. நம்ம பார்த்தது எல்லாமே இந்த செடிங்க. பின்னாடியும் செடி இருக்குது, பார்த்துடலாம். இந்த க்ரோ பேக் ஃபுல்லாக நம்ம வந்து மண் வந்து மண்புழு உரம் இதெல்லாம் கலந்து வச்சுருக்கோங்க. இதில் ரெண்டு செடி மிளகா இருக்குது, ஒன்று நிலக்கடலைங்க, ரெண்டு வெங்காயம் இருக்குது. அதுக்கப்புறமா தக்காளி. இது நிலக்கடலைங்க. இது சக்கரவள்ளி கிழங்கு. இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து நம்ம பறிச்சுட்டோம், திரும்ப அதே வேர்லேருந்து நட்டு வச்சுருக்கோங்க. இது வந்து விக்ஸு செடி, இப்படி தான் காயுங்க, திரும்ப வந்துடும். அதுக்கப்புறமா மிளகாய் செடி. ஸோ மிளகாய் செடி இது வந்து பழசுங்க, இது ஃபுல்லாக புதுசுங்க, இப்போ நட்டது. லெமன் கிராஸ். இதுவும் வந்து சீனி அவரைக்காய் செடிங்க. அந்த சைடு பார்த்தோம். இதில் காய் இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய், தக்காளியும் இருக்குது அதில். அதுக்கப்புறமா கொத்தமல்லி, இதுவும் கத்திரிக்காங்க. மிளகா. இது கீரைங்க. இது வந்து எல்லா க்ரோ பேக்கில் இருக்கிற களை எல்லாமே பறித்து இதில் போட்டிருக்கோம். இது தக்காளி. இது சக்கரவள்ளி கிழங்குங்க. இங்கே ரெண்டுமே சக்கரவள்ளி கிழங்கு. தக்காளி. இது சீனி அவரைக்காய் செடிங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி. இது ஃபுல்லாமே இந்த சைடு இருக்கிற செடிங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.